மதங்கள், மொழிகள், இனங்கள், பிற பண்பாடுகளைச் சேர்ந்த மக்கள் வாழும் ஒரு நாட்டில் அனைவரையும் சமத்துவமாக நிர்வகிப்பதற்கு வலுவான தெளிவான சட்டங்களும் வழிமுறைகளும் தேவை. அதனால் தோற்றுவிக்கப்பட்டதே இந்திய அரசியல் அமைப்புச் சட்டமாகும். நமது அரசியலமைப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் நடைமுறைக்கு வந்தது. அதனையே குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது. பின்னாளில் அதுவே குடியரசு தினமாகவும் மாறியது. ஒரு நாட்டிற்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துவதோடு தமது குடிமக்களின் உரிமைகள், கடமைகள் மற்றும் செயல்பாடுகளை வரையறுக்கிறது இச்சட்டம். பிறகு அச்சட்டத்தின் துணையோடு தான் இந்த நாடும் ஆளப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான் நமது நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குகிறது. அது அடிப்படை அரசியல் கொள்கைகளை வரையறுப்பது, கட்டமைப்பது, வழிமுறைகள், அதிகாரம் ஆகியவற்றை விளக்குவது, நிறுவனங்களின் கடமைகளை பட்டியலிடுவது, குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளை நிர்ணயம் செய்வது, மேலும் வழிகாட்டு நெறிமுறை நெறிமுறைகளை வழங்குவது ஆகியவற்றின் வழியே ஓர் ஒட்டுமொத்த கட்டமைப்பை தருகிறது. தொடக்க கால உறுப்பினர்களாக முன்னூற்று எண்பத்து ஒன்பது பேர் உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. இதன் தலைவராக ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதில் முக்கிய உறுப்பினர்களாக ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு உள்ளிட்ட பலர் இவ்வமைப்பில் இடம்பெற்றிருந்தனர். பதினைந்து பெண் உறுப்பினர்கள் இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தகுந்தது. வரைவு குழுவாக ஏழு பேர் கொண்ட அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு அதன் தலைவராக டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதற்கான ஆலோசகராக பி என் ராவ் நியமிக்கப்பட்டார். இக்குழுவின் முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் ஆண்டு ஒன்பதாம் நாள் நடைபெற்றது. அன்றே சட்டம் எழுதும் வேலைகளும் தொடங்கப்பட்டன. இக்குழுவினர் இங்கிலாந்து, அமெரிக்கா, அன்றைய ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட அறுபது நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து அவற்றின் சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு நமது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினர். இச்சட்டம் நிறைவு செய்யப்படுவதற்கு முன்னர் சுமார் இரண்டாயிரம் திருத்தங்கள் அதில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் கடந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் முழுமையான அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் அன்றுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டது. இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளே இந்திய அரசியலமைப்பு சட்ட நாளாக இன்று வரை கொண்டாடப்பட்டு வருகிறது.